வணக்கம் நண்பர்கள். என்னடா நடுக்காட்டுக்குள்ள ஸ்டாண்ட் மாதிரி வச்சு பெட்டி வச்சு அதில் தீ எரிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதான் பார்த்தீங்கன்னா மஞ்சள் வேவிக்கிற ஸ்டீமர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி ஊற்றிருப்பாங்க 1500 லிட்டரு. அந்த லிட்டரு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஆவியாக வந்து இந்த டியூப் வழியாக வந்து இந்த மஞ்சள் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரம்மில் கொட்டிடுவாங்க. அந்த ட்ரம்மில் இருந்து இந்த ஆவி மூலியமாக மஞ்சள் வந்து வேக்காடாகி வெந்துடும். வெந்ததுக்கு பின்னாடி இந்த ஓசை வந்து கழட்டி விட்டு அங்கே கேட் வால் மாதிரி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமா கொண்டு போய் களத்தில் கொட்டி காய வைக்கணும். கிட்டத்தட்ட 10-15 நாளைக்கு காய வைக்கணும். பாருங்க, மஞ்சள் எடுத்து கொட்டுறாங்க. இதில் நான் முக்கியமாக இப்போ பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டீமர் வந்து கடந்த 10 ஆண்டு காலமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஐசி கிடையாது. புதுமையாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பச்சை நெட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பச்சை நெட்டை வந்து களத்தில் விரிச்சு அதில் வந்து மஞ்சளை கொட்டிட்டு இருக்காங்க. எதனால் அப்படின்னு கேட்கும்போது சொன்னாங்க. உண்மையாகவே இது ஒரு ரீசனபிளான காரணமாக இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மஞ்சள்லாம் பரம்பரை முன்னாடி 15 நாள் கழிச்சு ஒரு 20-25 ஆட்களை வந்து கூப்பிட்டு நம்ம அதை வந்து மூட்டை பிடிச்சி வைக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் எடுக்கும். இந்த பச்சை நெட்லாங்கும் போது நமக்கு மண்ணும் வராது, ஈஸியாக காஞ்சிரும். காஞ்ச பின்னாடி சப்பு டப்புன்னு ரெண்டே வேலில் வந்து வேலை முடிச்சிடலாம். இது உண்மையாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது.